வணக்கம் மக்களே. அதிரடியான உத்தரவுகளை போட்டு இந்திய அணி வீரர்களை அதிர வச்சிருக்காங்க பிசிசிஐ. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் அணி இப்ப சமீப காலமா படு தோல்வியை சந்திச்சு வரக்கூடிய நிலையில கிரிக்கெட் வீரர்களுக்கு பிசிசிஐ பத்து புதிய விதிகளை அமல்படுத்தி இருக்காங்க. இந்த புதிய விதிகளை பின்பற்றாத வீரர்களுக்கு இந்திய அணியில இடமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட எல்லா வகையிலுமே அவங்க கிரிக்கெட் விளையாட்டுல இருந்து முடக்கப்படுவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்திய அணி வீரர்கள் பின்பற்ற வேண்டிய அந்த பத்து விதிமுறைகளை பத்தி பார்ப்போம். முதல் விதி என்ன அப்படின்னா, இந்திய அணி வீரர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதோ இல்லனா ஒரு கிரிக்கெட் தொடர் நடந்துகிட்டு இருக்கும் போதோ தனிப்பட்ட முறையில மேனேஜர்ஸ், ஷெஃப், அசிஸ்டன்ட், பாடி கார்ட்ஸ் இப்படின்னு யாரையுமே வச்சுக்க அனுமதி இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது விதிமுறை என்ன அப்படின்னா, வீரர்கள் தங்களோட லக்கேஜ் திங்ஸோட ஒட்டுமொத்த எடைய பிசிசிஐ நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்குள்ளதான் வச்சிருக்கணும். அதுக்கு மேல போனா அதை எடுத்துட்டு போறதுக்கான செலவை அந்த வீரரை ஏத்துக்கணும்னு சொல்லிருக்காங்க. மூணாவது விதி என்னன்னா, எல்லா வீரர்களும் மேட்ச் நடந்தாலும் சரி, பிராக்டிஸ் மேட்ச் நடந்தாலும் சரி, டீமோட ஒன்னாதான் டிராவல் பண்ணணுமா. தங்களோட ஃபேமிலியோட தனியா டிராவல் பண்ணக்கூடாதான். இப்படி பண்றதால டீமோட யூனிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பிசிசிஐ நம்புறாங்களா. அதே மாதிரி டீமோட இருக்கும்போது டீசென்டா ஒழுக்கமா இருக்கணுமா. நாலாவது விதி என்னன்னா, இந்திய அணி வீரர்கள் எல்லாருமே உள்ளூர் போட்டிகள்ல விளையாடுறோம் அப்படின்றத பிசிசிஐக்கு கன்ஃபார்ம் பண்ணணுமா. உள்ளூர் போட்டிகள்ல விளையாடுற வீரர்கள் மட்டும்தான் நேஷனல் டீம்லயும் பிசிசிஐ ஒப்பந்தத்திலையும் இடம்பெற முடியும்னு தெரிவிச்சிருக்காங்க. அஞ்சாவது விதி என்ன அப்படின்னா, பெங்களூர்ல உள்ள சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்க்கு அனுப்பப்படக்கூடிய உபகரணங்கள், தனிப்பட்ட பொருட்கள் தொடர்பா வீரர்கள் அணி நிர்வாகத்தோட ஒன்றிணைந்து செயல்படணும். அதை பின்பற்றல அப்படின்னா கூடுதல் செலவுக்கு அந்த வீரர் தான் பொறுப்பு ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆறாவது விதி என்ன அப்படின்னா, வீரர்கள் பிராக்டிஸ் பண்ணும்போது பாதியிலே போகக்கூடாது. நிர்ணயிக்கப்பட்ட பிராக்டிஸ் டைம் முடிகிற வரைக்குமே அங்கதான் இருக்கணுமா. அதே மாதிரி பிராக்டிஸ் மேட்ச்க்கு போகும்போதும் வரும்போதும் டீமோட ஒன்னாதான் டிராவல் பண்ணணுமா. ஏழாவது விதி என்னன்னா, ஒரு சீரீஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த சீரீஸ்க்கு இடையில வீரர்கள் தனிப்பட்ட முறையில ஷூட் பண்றதோ இல்ல ஆட்ஸ்க்கான ப்ரமோஷன்ல கலந்துக்கிறதோ கூடாது. அதுக்கு இனி அனுமதியே இல்ல அப்படின்னு சொல்லிருக்காங்க. எட்டாவது விதி என்னன்னா, வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேல இருக்கிற பட்சத்துல இந்திய வீரர்கள் அவங்களோட மனைவி குழந்தைகளை ரெண்டு வார காலத்துக்கு பார்க்க அனுமதி அளிக்கப்படும்னு சொல்லிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது விதி என்ன அப்படின்னா, பிசிசிஐயோட அபிஷியல் ஷூட்டிங், ஆட்ஸ், இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ல எல்லா வீரர்களுமே கண்டிப்பா கலந்துக்கணுமாம். அடுத்து பத்தாவது விதி என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சீரீஸ் இல்லைன்னா மேட்ச் குறிப்பிட்ட டைம்குள்ள முடிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே போயிடக்கூடாதான். எல்லா வீரர்களுமே அந்த சீரீஸோட ஒட்டுமொத்த காலத்துக்குமே டீமோட இருக்கணுமா. இப்படின்னு பத்து அதிரடியான விதிமுறைகளை பிசிசிஐ அமல்படுத்தி இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம வீரர்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் நமக்கு தெரியல. இருந்தாலும் பிசிசிஐயோட இந்த அதிரடி முடிவுக்கு ரசிகர்கள் ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.